Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தைப்பூசங்க, செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற தைப்பூசம். முன்னாலே எல்லாமே பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ஏன்னா முன்னால் வந்து பிரதோஷம், சோமவார பிரதோஷம் இல்லைங்களா? பூஜை அறையெல்லாம் நல்லா நீட் பண்ணி வச்சுட்டு இருந்தேங்க. காலையில் நான் மூணு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ரொம்ப டயர்டில் தூங்கிட்டேங்க. அலாரம் அலாரம் எப்போவுமே நான் வைக்க மாட்டேங்க. இந்த டைமில் எந்திரிக்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த டைமுக்கு எந்திரிச்சிருவேன். பட் எனக்கு வந்து இன்றைக்கி எந்திரிக்க முடியலைங்க. மூணு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சது நாலரை மணிக்கு தாங்க எழுந்தேன். நாலு நாலு இருபதுக்கு எழுந்தேங்க. எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து அழகாக ஷட்கோண கோலம் வாசலில் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு வந்து பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே ஃபாஸ்டிங் இருந்து தான் நான் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே என்னுடைய விரதத்தை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முருகரோட படம் எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேங்க. முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு ஆறு அபிஷேகம் பண்ண போகிறேங்க. அபிஷேக பொருட்களெல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது எல்லா பொருட்களையும் பக்கத்துலேயே எடுத்துன்னு வந்து வச்சுப்பீங்களா, அடிக்கடிக்கு எந்திரிச்சு போவீங்களா அப்படின்னு சொல்லி. நான் எல்லா பொருளையும் எடுத்துன்னு வந்து வச்சுப்பேங்க. சப்போஸ் ஏதாவது நான் மறந்துட்டேன் அப்படின்னாலும் கடவுள்கிட்ட நம்ம ஒரு எக்ஸ்கியூஸ் மாதிரி கேட்டுட்டு, பொதுவாக நம்ம விருப்பம்தாங்க, இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா நடுவில் எந்திரிக்காமல் செய்கிறது ரொம்ப விசேஷம். சம்டைம்ஸில் எந்திரிக்கிற மாதிரி இருக்குங்க. கூடுமான வரைக்குமே நான் எந்திரிக்கிறத வந்து தவிர்த்துருவேங்க. எல்லாமே பக்கத்தில் எடுத்துன்னு வந்து வச்சுப்பேன். அப்போ அபிஷேகம் பண்ணும்போது அடிக்கடிக்கு எந்திரிக்கிறது தப்பா அப்படின்னா தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்மளுடைய முருகர் நம்ம வந்து திருப்தியாக அவருக்கு செய்ய போகிறோங்க. நம்ம வந்து இப்போ ஒரு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு இருப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நடுவில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா அது அது பாதியிலே வந்து ஸ்டாப் ஆகும். நம்ம தொடர்ச்சி அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு மாதிரி ஃப்ளோவில் அப்படியே போயிட்டுருக்குங்க. அதை தான் நான் விரும்புவேன். அதனால தான் நான் எந்திரிக்கல அப்படின்னு சொல்கிறேங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க நான் பால் அபிஷேகம் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறது. நான் கொடுப்பேன் தாங்க. அபிஷேகம் பண்ணும்போது அது முருகராக இருந்தாலும் வராகி அம்மனாக இருந்தாலும் நான் கொடுப்பேன். பட் வீடியோ எடுக்கிறதுல இன்றைக்கி தைப்பூசம் இல்லைங்களா, முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து அபிஷேக பாலே கொஞ்சம் கொடுக்குறத வீடியோ எடுத்துருக்குறேங்க. இது எல்லாரும் நம்பணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேங்க, அவ்வளோதான். இது வந்து முருகர் பால் குடிக்கிறாரா, வராகி அம்மன் பால் குடிக்கிறாங்களா, நான் இப்போல்லாம் அதெல்லாம் கேட்குறதும் இல்லை சொல்கிறதும் கிடையாதுங்க. அது அவங்கவுங்களுடைய நம்பிக்கை. இன்றைக்கி வந்து நம்ம அபிஷேக பாலே கொஞ்சம் முருகருக்கு கொடுத்துட்டு பால் அபிஷேகம், பன்னீர், தயிர், அதுக்கப்புறம் சந்தன அபிஷேகம், தேன் அபிஷேகம். இன்றைக்கி ரொம்ப விசேஷம். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பாங்க.
தேனில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லதுங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு தேன் ரொம்ப பிடிக்குமாங்க. அதுவும் காட்டு தேன் ரொம்ப பிடிக்குமாங்க. காட்டு தேன் நம்மளுக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியலங்க. கடையிலேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சு அந்த தேனை தான் அபிஷேகம் பண்ணுறது, நெய்வேத்தியத்துக்கு பயன்படுத்துறதெல்லாம் பயன்படுத்துகிறேங்க. இப்போ வந்து பெரும்பாலானவங்க வீட்டில் முருகரோட சிலை இருக்குது, வேல் இருக்குது. சிலை இல்லாட்டி கூட வேல் வச்சு வழிபாடு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை உங்ககிட்ட வேலும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றாங்க, ஒரு சின்ன கப்பில் தேன் வைக்கலாங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில தேன் நெய்வேத்தியமாக வைக்கிறது, தேனும் தினைமாவும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தினைமாவோட சேர்த்து தேன் வைக்கலாம், இல்லை தேன் மட்டும் கூட வைக்கலாங்க. நான் வந்து அபிஷேகமாகவே பண்ணிங்கன்னா இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் பால், தேன், சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேங்க. நேற்று வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், இன்றைக்கி வந்து பாலை வந்து தானமாக கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆறு பேருக்காக எடுத்து வச்சுருந்தேங்க. பட் தெருவில் யாருமே இல்லைங்க. பக்கத்து வீட்டிலேருந்து வர சொன்னேன், அவங்க ஏன்னோ வரவே இல்லை. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற நாங்களே சாப்பிட்டுட்டு வெளியே கொஞ்சம் நாய்க்கும் வந்து ஒரு பெரிய பூனை சுற்றிட்டு இருக்குங்க. அது என் கண்ணில் எனக்கு தென்படலை. அதனால ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது அந்த பால் இல்லைங்க. ஒருவேளை நாயே சாப்பிட்டுச்சா இல்லை பூனை சாப்பிட்டுச்சான்னு எனக்கு தெரியல. நான் வச்சுட்டு வந்துட்டேங்க. ரோட்டில் வந்து யாரும் இல்லைங்க. கூப்பிட்டு கொடுக்குற அளவுக்கு யாருமே வரல. எனக்கு பொதுவாகவே பூஜை முடிஞ்சதும் ஏதாவது ஒன்று நடக்கும். இன்றைக்கி எதுவுமே நடக்கலைங்க. அது உண்மையான விஷயம். ஒருவேளை சாயந்தரம் பூஜை பண்ணும்போது நமக்கு என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து தயிர் அபிஷேகம் பண்ண ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே நாம் வந்து ஆரத்தி காட்டணும். அதோட வந்து ஊதுவத்தியோ இல்லை வந்து சாம்பிராணியோ காமிச்சிட்டு அந்த பலனுக்கான அந்த அபிஷேகத்துக்கான பலனை நம்ம வந்து ஆசீர்வாதமாக முருகர்கிட்ட இருந்து வாங்கிக்கணுங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேங்க. இன்னைக்கு வந்து தைப்பூசம். உலகம் ஃபுல்லாக இருக்கிற முருக பக்தர்கள் முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக விரதம் இருந்து வழிபடுறது உண்டுங்க. நிறைய பேர் வந்து பாத யாத்திரை போகிறதும் காவடி எடுக்கிறதுமே வந்து ரொம்ப விசேஷங்க. நிறைய காவடிகள் பார்த்துருக்குங்க. பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப காவடி. அதுக்கப்புறம் குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து கரும்புல வந்து தொ கரும்புல தொட்டில் கட்டி அதை வந்து காவடியாக எடுத்துகிட்டு போகிறது. இந்த மாதிரி நிறைய காவடிகள் வந்து இந்த தைப்பூசம் அன்னைக்கு போகிறத பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குங்க. நேரடியாக என்னால் போய் பார்க்க முடியாது. அதனால் நான் எல்லாமே டிவியில் தாங்க பார்ப்பேன். இந்த அறுபடை முருகர் கோவிலை வந்து டிவியில் லைவாகவே காட்டுறாங்க. அதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போயிட்டு பாலமுருகர் இருக்கிறாருங்க. ரொம்ப அழகாக இருப்பார் பாலமுருகர், பால விநாயகர், பாலாம்பிகை, அதுக்கப்புறம் வந்து ஐயப்பன் இருப்பார், சிவன் இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் குட்டி குட்டி தெய்வங்களாக இருப்பாங்க. வெளியே வந்து உற்சவர் இருந்தார், வள்ளி தெய்வ யானையோட உற்சவர், வேல் வழிபாடு இதெல்லாமே பண்ணிட்டு தாங்க வந்தேன். இருந்தாலும் ரொம்ப ஃபேமஸாக இந்த மாதிரி காவடி எடுத்துகிட்டு வர்றதெல்லாம் இங்கே வந்து இல்லைங்க. கொஞ்சம் பெரிய கோவிலில் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த கோவிலில் இல்லைங்க.
அதோட இன்னைக்கு வந்து வள்ளலாருடைய ஜோதி வழிபாடும் ரொம்ப விசேஷங்க. மதிய நேரத்துல செய்யலாம், இல்லை எப்போ டைம் கிடைக்குதோ அவருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற மந்திரத்தை நம்ம ஒரு ஆறு தரமோ இருபத்தி ஒரு தரமோ நூற்றி எட்டு தரமோ டைம் இருந்ததுன்னா நூற்றி எட்டு தரம் கூட சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வள்ளலாரை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்குங்க. வள்ளலார் ஜோதி தரிசனத்தை நேரடியாக போய் கோவிலில் பார்க்கணும்னு எனக்கு ஆசைங்க. வருஷா வருஷம் அப்பா மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறாரு. பட் என்னால் போக முடியலைங்க. அதுக்கெல்லாம் எனக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கணும்னு தெரியல. இதெல்லாமே பார்க்கணும், எல்லா கோவில்லையும் ஒரு தரம் போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ற ஆசை உள்ளுக்குள்ளே இருக்குங்க. ஆனால் நாம் நினச்சாலாம் போக முடியாது இல்லைங்களா? அவங்க நினைக்கிறோம், அவங்க நினச்சாதான் அவங்கள போய் நம்ம வழிபாடு செய்ய முடியும். கூடுமான வரைக்கும் அவங்கள நினச்சி வீட்லேயே நான் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுறதுனால அவருடைய அருளை நிறைவாக பெற முடியுங்க. முருகப்பெருமானை எந்த நேரத்தில் வேணாலும் வழிபடலாங்க, தவறே கிடையாதுங்க. முருகப்பெருமானை வந்து ஏழு நாளுமே வழிபடலாம். இருந்தாலுமே இந்த தைப்பூசம், கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கே உரிய விசேஷமான நாட்கள். செவ்வாய்க்கிழமையிலே இந்த தைப்பூசம் வந்திருக்கிறதுமே ரொம்ப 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 விசேஷங்க. இப்போ எல்லா அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக தேன் அபிஷேகம் பண்ண போகிறேங்க. இந்த தேனை வந்து நம்ம எடுத்து வச்சு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நைவேத்தியமாக எடுத்துக்கலாங்க இதை. அதனால வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன் அந்த தேனை. இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கல, நாம் வந்து உணவாக எடுத்துக்க போகிறோம் இல்லையா அதை. அதனால வந்து மஞ்சள் குங்குமம் ஏதோ வைக்காம தேன் அபிஷேகம் பண்ணி ஆரத்தி மட்டும் காமிச்சிக்கிறேங்க. பொதுவாக இப்படி தான் பண்ணுவேன் நான். இந்த தேனை அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ யாருக்காவது உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி முருகருக்குன்னு மட்டும் இல்லைங்களே, எந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து தேன் அபிஷேகம் பண்ணாலும் அதை தனியாக கலெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம மருந்தாக எடுத்துக்கும் போது அந்த நோய் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அந்த மாதிரி தான் தொடர்ந்து நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். இப்போ தேன் அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த தேனை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுத்தமான தண்ணி ஊற்றி அழகாக கழுவிடணுங்க. நம்ம கை வச்சு கூட கழுவலாம். இப்போ தேன் அப்படின்றதுனால அந்த ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நல்லா நம்ம தன்னை நல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஜவ்வாதாத்தர்லாம் போட்டு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்க போகிறாங்க. இதெல்லாமே செய்கிறதுக்குள்ளவே மணி எனக்கு ஆறாயிடுங்க. ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை இல்லைங்களா, செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி இன்றைக்கி என்னுடைய வழிபாடை நான் தொடங்குறேங்க. இதை நான் ஆரம்பிக்கும் போதே எழுந்ததே நாலு இருபதுக்கு எழுந்தேன்னா பூஜை அறைக்கு வரத்துக்குள்ளே அஞ்சாயிடுச்சு. கோலெல்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு பூஜை அறைக்கு வர்றதுக்கு அஞ்சாயிடுச்சு. ஒரு மணி நேரமாக இந்த அபிஷேகம் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. எல்லாமே எடுத்து வைக்கிறது அப்படின்றது ஒரு மணி நேரமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். கரெக்டாக வெற்றிலை தீபம் ஏற்றும் போது மணி ஆறாயிடுச்சுங்க. ஏழு மணிக்குள்ளே பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு விரதத்தை வந்து ஆரம்பித்தது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போது அழகாக அவங்கள தொடச்சிட்டு ஜவ்வாதாத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாங்க. சிவப்பு நிற பூக்கள் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூக்கள் பிடிக்கும். அதோட தாமரை பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம். என்ன கிடைக்குதோ அதை வச்சுக்கலாங்க. இதுதான் கண்டிப்பாக வைக்கணுமா, இது கிடைச்சா இது வச்சாதான் நமக்கு வந்து பலன் கிடைக்குமா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க.
இந்த பட்டு துணி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இது மேலே தெய்வத்தை வைக்கும் போதே அதுக்கு ஒரு தனியாக அழகு வந்துடுதுங்க. பதினேழு ரூபா கொடுத்து தான் இதை வாங்கினேன். இப்போ பார்த்தா இது அவுட் ஆஃப் ஸ்டாக்லேயே இருக்குது, கிடைக்கவே இல்லைங்க. கிடைச்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நான் எப்போவுமே திருநீருக்கு மேலே தான் வைப்பேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு உயிரோட்டம் வேணும் அப்படின்னா திருநீருக்கு மேலே வைக்கணும். முருகப்பெருமான் பாருங்கள், அழகாக இருக்காரா? குட்டியாக இருந்தாலும் அந்த நுணுக்கங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த முருகர் சிலை. இதை நான் கரெக்டாக வந்து சிறுவாபுரி கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அன்னைக்கே வந்து வீட்டுக்கு வந்தது தான் இந்த முருகருங்க. எனக்கு ரொம்ப ஞாபகார்த்தமான ரொம்ப சென்டிமெண்ட் முருகர் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் சொன்னாங்க ரொம்ப குட்டி முருகராக இருக்கிறாரு, கொஞ்சம் பெருசாக வாங்கி வைக்கலாமே அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு சிலைக்கும் என்னுடைய பூஜை அறையில் இருக்கிற ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு ஃபோட்டோக்குமே ஒரு ஸ்டோரி இருக்குங்க. அதனால எதையுமே மாற்ற மாட்டேன் நான். இந்த முருகரே போதும், குட்டி முருகரே போதுங்க எனக்கு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேனுங்களா. இது வந்து அந்த டைல்ஸில் வந்து ஷட்கோண கோலம் நைட்டே நான் வந்து போட்டு வச்சுட்டேங்க. கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் மஞ்சள், பன்னீர், ஜவ்வாது போடுறோம். ஏன்னா அது ஆறணும் இல்லைங்களா, அதனால நைட்டே போட்டு வச்சுட்டேங்க. அது நல்லா ஆறிடுச்சு. வெத்தலையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றுறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோங்க எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி. அந்த காம்பெல்லாம் தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அந்த வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆறு தீபம் நெய் தீபமாக தான் ஏற்றிக்கிறேங்க. ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன், என்னால் இருக்க முடியலை. வீடு ஷிஃப்ட் ஆகி வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த விரதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்னால் இருக்க முடியலைங்க. நிறைய சில்லற வேலைங்களாம் இருந்துட்டு வீட்டுக்கு வரவங்க போகிறவங்க நம்மளால் பூஜையில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல என்னால். ஸோ அதனால் வந்து நாற்பத்தெட்டு நாளும் இருக்க முடியல, இருபத்தி ஒரு நாளும் இருக்க முடியல. ஆனால் தினமுமே வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, வேல்மாறல் படிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிப்பேன். விரதம்னு நான் இருக்கிறது இந்த ஒரு நாள் தாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் எதுவும் சாப்பிடாம விரதம் இருந்து சாயந்தரம் விளக்கு ஏற்றிட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து விரதத்தை முடிச்சுப்பேங்க. முருகப்பெருமான எத்தனை நாள் விரதம் இருக்கிறோம், எப்படி விரதம் இருக்கிறோம், சாப்பிடாம இருக்கிறோமா, இப்படியெல்லாம் கணக்கே கிடையாதுங்க. உள்ளன்போடு ஒரு செகண்டு நினைச்சா கூட முருகப்பெருமான் நம்ம முன்னாடி வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக என்னால் முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடாம இருப்பேனான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியாது, மயக்கம் வந்துருங்க. அதனால் காஃபி, டீ இந்த மாதிரி எடுத்துப்பேங்க. மூணு வேளைக்கும் ஒரு காஃபி எடுத்துப்பேங்க. எடுத்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து நான் ஒரு காஃபி அடிக்ட்டுன்னு அப்படியே சொன்னாங்க. எனக்கு காஃபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலையில் எழுந்து காஃபி குடித்தாதான் எனக்கு அடுத்த வேலையே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இன்றைக்கி தைப்பூசம் அன்னைக்கு காலையில் எழுந்து இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எட்டு மணிக்கு தாங்க ஒரு காஃபி நான் குடித்தேன். குடிக்காமல் இருக்கலான்னு பார்த்தா இருக்க முடியலைங்க. ஒரு மாதிரி மயக்கம் மாதிரி வந்துடுது. அதுக்கப்புறம் எனக்கு மயக்கம் வந்து வேறு ஏதாவது உடம்பு பிரச்சனை வந்தது அப்படின்னா வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. விரதமாக இருக்க வேணாம், சாமியை கும்பிட வேணாம், ஒன்றும் வேணாம்னு சொல்லிடுவாங்க. அப்படின்றதுனால காஃபி மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. காஃபி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் கோவிலுக்கு போனேன். இன்றைக்கி நெய்வேத்தியமாக எப்போ சொல்ல மாதிரி பால் தாங்க. கொஞ்சம் தேனும் கல்கண்டு, அதோட வந்து ஏலக்காய் தட்டி போட்டால் பால் வச்சுருக்கிறேன், பழம் வச்சுருக்கிறேன். இதுதான் நெய்வேத்தியம். நம்ம நிறைய நெய்வேத்தியம் வச்சா நானும் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன், சாப்பிட மாட்டேன். வீட்டில் இருக்கிறவங்களும் யாரும் அந்த இது எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் வந்து பால் மட்டும் வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து நான் எடுத்துப்பேங்க. இப்போ வந்து ஆறு தீபம். இந்த தீபம் ஏற்றும் போது முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டே இந்த ஆறு தீபத்தையும் ஏற்றணுங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக உன்னதமான விரத நாட்களில் ஒன்று தான் இந்த தைப்பூசம். கலியுக கடவுளாக போற்றப்படும் கந்த பெருமானோட பக்தர்கள் யார் வேணுமானாலும் தைப்பூச விரதத்தை இருக்கலாங்க. இது தவிர குழந்தை வர வேண்டவங்க, திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, திருமணத்தில் தடை, ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவிக்கிறவங்க, நோயிலிருந்து விடுபட நினைக்கிறவங்க, முயற்சிகளை வெற்றி பெறணும் அப்படின்றவங்க, வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எதிரிகள் தொல்லை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும், பலவிதமான வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருக்கலாங்க. விரதம் இருக்கிறது அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதம் இருக்கலாம். நீங்கள் மூணு வேளை சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாங்க. எனக்கு ஒரு ஆசைங்க, நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியல. ஒரு நாளாவது முருகப்பெருமானுக்காக நாம் வந்து ஒரு ரெண்டு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். பெருசாலாம் நம்ம ஒன்றும் செய்ய போகிறது இல்லைங்க. ரெண்டு வேளை சாப்பாடை நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு சாயந்தரம் வந்து விளக்கேற்றிட்டு நம்மளோட விரதத்தை முடிச்சுக்க போகிறோங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை நல்லபடியாக ஏழு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டுங்க. செவ்வாய் ஓரையில் என்னுடைய பூஜையை முடிச்சிட்டுங்க. அதிகமாக ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வள்ளலார் வழிபாடு செஞ்சுட்டுங்க. ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அவருக்கு வந்து நெய்வேத்தியமாக உப்பு இல்லாத தயிர் சாதம் செஞ்சு வச்சு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஓரு தரம் சொல்லி மதியம் வழிபாடு செஞ்சுட்டுங்க. சாயந்தரமும் வந்து வழிபாடு செஞ்சுப்பேங்க. ஏன்னா நம்ம வந்து விரதத்தை முடிக்கணும் இல்லைங்களா. சாயந்தரமும் ஆறு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இனிப்பு பொருள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு விரதத்தை முடிச்சுப்பேங்க. இன்னைக்கு வந்து வீட்டில் நம்ம யாகம் வளர்த்த பலன் கிடைக்கணும் அப்படின்னா ஒரு பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றணுங்க. அந்த பஞ்சகவ்ய விளக்குல ஒரு ஆறு பொருள் போட்டு ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முருகப்பெருமானுக்குரிய ஆறு பொருள் போட்டு இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வந்து ஹாலில் ஏற்றலாம், பூஜை ரூமில் ஏற்றலாம். உங்களுக்கு எந்த இடம் வசதியாக இருக்குதோ அந்த இடத்துல ஏற்றலாங்க. ஏன்னா பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஃபுல்லாகவே எரியும், அந்த விளக்கோடு சேர்ந்து எரியும் அப்படின்றதுனால நல்ல இடமா பார்த்து வைக்கணுங்க. பக்கத்தில் ஏதாவது பத்திக்கிற பொருள் இல்லாமல் பார்த்து வைக்கணுங்க. பொதுவாக பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர நாள் தான் தைப்பூச விழா. ஆனால் இந்த வருஷம் வந்து திங்கட்கிழமை ஏழு பதிமூணுக்கே பூச நட்சத்திரம் தொடங்கி செவ்வாய்க்கிழமை வந்து ஏழு முப்பத்தோரு வரைக்குமே பூச நட்சத்திரம் இருக்குங்க.
அதுக்கப்புறம் பௌர்ணமி திதி தொடங்கிடுதுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வழிபடணும் அப்படின்னு நினைச்சா ஏழரை மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சு விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.